உலகெங்கும் உள்ள தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya Karthik. ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் புதுமையா எனக்கு எனக்கான வாழ்வியல் பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக தேடலோடு இந்த எபிசோட் அப்படியே தொடர்ந்து நகர்ந்து கொண்டே வருகிறது. அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒண்ணு என்ன அப்படின்னா, நிறைய பேர் நிறைய பேர் கேள்வி கேட்ட ஒரு விஷயம், திருமணம் ஆகவே மாட்டேங்குதுங்க. திருமணம் அப்படிதான் மோதி இது நாங்களும் கஷ்டப்பட்டெல்லாம் பார்த்தா நம்ம தான் பாக்குறோம்ல, இப்ப வரிசையா வந்துகிட்டே இருக்கு. திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கல்யாணமே ஆக மாட்டேங்குது. இவனுக்கு இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு, இருபத்தெட்டு வயசு, இருபத்தொன்பது வயசு ஆயிடுச்சு, எடுத்து பார்த்தா ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்குன்றாங்க, ஆனா கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இல்லையா அந்த தோஷம் இந்த தோஷம்ன்றாங்க. நாங்களும் மாடர்னா வளர்த்துட்டோம் பிள்ளைங்களை, என்ன பண்ணாலும் அவங்களும் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒத்து வந்தா புள்ள ஒத்து வர மாட்டேங்குது. அப்ப என் புள்ளைய கரை சேர்க்கறதே எனக்கு ஒரு பெரிய டஃப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் அப்படின்ற இடத்தில் சில சில அசௌகரியங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்காக என்ன மாதிரியான வழிமுறைகளை நாம் மேற்கொள்ளலாம், என்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணா ஈஸியா நமக்கான ஒரு சிறந்த வரனை நாம் தேர்வு செய்து கொள்ள முடியும். ஓகே, அப்படியே தேர்வு செய்த வரன் எனக்கே எனக்குன்னு பொருத்தமானவராக ஆயுள் முழுவதும் நீடிப்பதற்கு நான் என்னவெல்லாம் செய்து கொள்ளலாம், இந்த மாதிரியான ரெண்டு விஷயத்தோட இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு க்ளூ பார்க்க போறோம். ஓகே, நிஜமா இது க்ளூ தான். நீங்க ஜாதகத்துல எப்படி வேணா இருக்கட்டும், அது செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், ராகு தோஷமா இருக்கும், காலசர்ப்ப தோஷமா இருக்கும், கால யோகமா இருக்கட்டும், என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். ஓகே, இருபத்தேழு வயசை தாண்டிடுச்சு, கல்யாணமும் ஆக மாட்டேங்குது. நானும் லேக் கணக்குல தான் சம்பாதிக்கிறேன், ஆனா பொண்ணு கிடைச்ச பாடு இல்லை. இல்ல நானும் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்சேன், ஆனாலும் எனக்கு மனதிற்கேற்ற ஒரு மணவாளன் கிடைக்க மாட்டேங்குது, என் பிள்ளைங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரியான வரன் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த வார்த்தையை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு வரன் எங்களுக்கு வர மாட்டேங்கிறது. அப்படி நாங்க எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு வரன் வந்தாலுமே ஏதோ ஒரு விஷயத்துல அது கைக்கு வந்து அப்படியே தட்டி போகுது. நாளைக்கு முடிஞ்சிரும், எப்படி இந்த மாதிரியாவது முடிஞ்சிருமேன்னு சொல்லி சந்தோஷப்படுற நேரத்துல வேணாம் அப்படின்னு பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ ஒண்ணு கை கிட்ட நெருங்கி வருது, ஆஹ் வேண்டான்னு தடையாயிடுது, இன்னொன்னு வரவே மாட்டேங்குது. இந்த ரெண்டு விஷயத்துக்குமே திருமணம் அப்படின்ற இடத்துல யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, எஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான், ஓகே, ம் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவர்களுக்கு திருமணம் ஆவதற்காக என்ன மாதிரியான சில சில வழிபாடுகளை, சில சில வழிமுறைகளை நாம் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நான் திரும்பவும் சொல்றேன், நம்ம ஆரம்பிக்கிறது எல்லாமே வாழ்வியல் பரிகாரங்கள். நமக்கே நமக்கு செஞ்சுட்டு இருக்க பரிகாரங்களை வைத்து கொண்டுதான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம நம்மளை முன்னோக்கி கொண்டு போக போகிறோம். இதுதான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட். ஓகே, அப்ப இப்ப திருமணம் அப்படின்னு எனக்கு திருமணம் நடக்கணும். ஒரு ஆணுக்கு நடக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்க வேண்டியதாலும் சரி, நான் சொல்றேன் இப்ப ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு வெள்ளிக்கிழமை எந்த பையனுக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, மணமகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த பையனுக்கு நல்ல பட்டு வேஷ்டி, பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை இதை போட்டுட்டு எங்கேயாவது கல்யாண சீனிவாச பெருமாள் கோவில் இருக்கான்னு பாருங்க. இல்ல இங்க இருந்து அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு அழைத்து செல்லுங்க. அந்த பெருமாள் கோவில் சன்னதியில கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார் இருப்பாரு. இருப்பாரா? சக்கரத்தாழ்வார் சன்னதி இல்ல, கண்டிப்பாக டெய்லி ஒரு பதினோரு சுத்து சுத்தணும். அவர் எத்தனை நாளைக்கு கல்யாணம் ஆற வரைக்கும் சுத்தணும். இல்லையா நூற்றி எட்டு சுத்து மாதத்திற்கு ஒரு முறை சுற்ற வேண்டும். எது ஈஸி நீங்க பாத்துக்கோங்க. யார் நம்மளை பத்தி அசிங்கமா நினைச்சா நம்மளுக்கு என்ன, நம்ம கெத்தா பொண்டாட்டியோட போகணும்ல, நம்ம கெத்தா புருஷனோட போகணும்ல. அதனால வந்து அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது. ஐயர் ரொம்ப பார்த்தாருன்னா அவர் தட்டுல ஒரு ஐம்பது ரூபா போட்டு அவரை கரெக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப கண்டிப்பா என்ன பண்ணணும், நூற்றி எட்டு சுற்று சக்கரத்தாழ்வாரை சுற்ற வேண்டும். பையனா இருந்தா பட்டு ட்ரெஸ் போட்டு சுத்தணும். ஓகே. பெண்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு வரனை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்ல திருமணம் கைகூட வேண்டும், மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும், உங்கள் மனதிற்கேற்ற ஒரு மணவாளன் உங்களுக்கு வந்தே தீர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீர்களே ஆனால் காட்டன் புடவை, பட்டு புடவை இல்ல, காட்டன் புடவை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. போங்க, ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து காட்டன் புடவையை வாங்குங்க. காட்டன் புடவையை வாங்கிட்டு அந்த காட்டன் புடவையை கட்டிண்டு அம்பாள் கோவில்ல போயிட்டு, அது கண்டிப்பா மாரியம்மன் காளியம்மன்லாம் இல்லை, ஏதாவது அம்பிகை இருப்பாங்க. இங்க சென்னையா இருந்தா கற்பகாம்பாள் கோவில் போங்க. நல்லா நிறைய பேர் அங்கே ரெஃபர் பண்றேன், சூப்பரா சக்சஸ் ஆகுது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து அம்பிகை கோவிலுக்கு போங்க. போயிட்டு அம்பிகையிடம் போய் அம்பிகை கோவிலில் அமர்ந்து மனதார என் மனதிற்கேற்ற மணவாளன் வேண்டும். இன்னும் தலையில் பிறை சூடிய அம்பிகையா இருந்தா இன்னும் சிறப்பு. அந்த மாதிரியான ஒரு அம்பிகையெல்லாம் உங்களுக்கு கடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், விட்டுறாதீங்க. நீங்க காஞ்சிபுரம் போய் சுத்தெல்லாம் விட மாட்டாங்க. இப்போ வீட்டு பக்கத்துல ஏதாவது ஒரு அம்பிகை பிறை சூடிய அம்பிகையா இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டு பக்கத்துல அந்த அம்பிகை இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பிறை சூடிய அம்பிகை லலிதாம்பிகை மாதிரி காமாட்சி அம்மன் மாதிரி பிறை சூடிய அம்பிகையை வாங்கி போட்டோ வாங்கி வீட்டுல கொண்டு வந்து வச்சிருங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்க போய் அம்பாளிடம் நமஸ்காரம் செய்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை நல்லா நாலு பக்கமும் ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. நல்லா நாலு பக்கமும் வந்து கல்கண்டு, என்னது கல்கண்டு, இந்த டைமண்ட் கல்கண்டு இருக்குல்ல, அந்த கல்கண்டு நல்லா அந்த ஜாதகத்தின் மேல் வந்து தூவி விட்டுருங்க. ஓகே, ரெட்டு கலர் குங்குமம் கிடைக்கும். ரெட்டு கலர் குங்குமத்தை அந்த நாலு மொழியிலும் உங்க ஜாதகத்தில் வந்து சந்தன குங்குமம் போல அதை ரெட்டு கலர் வாங்கி வச்சிருங்க. வச்சு மடிச்சு அந்த அம்பிகையின் பாதத்திற்கு உங்க ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த கோவில் பிரகாரத்தை பதினோரு தடவை அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டும். அடிமேல் அடி வைத்து அடிமேல் அடி வைத்து அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டும். இப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எண்ணி ஒரு மூன்று மாதத்திற்குள் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த வரன் என்பது உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும். அது என்ன மாதிரியான தோஷமா இருந்தாலும் சரி, இல்ல சரியான ஒரு ஜோதிடர் உங்கள் கண்ணில் பட்டு அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும், இல்ல சரியான ஒரு ஆட்கள் மூலமாக மிகச்சரியான ஒரு வரன் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கல்யாணம் பண்றது பெரிய பிரச்சனைனா கல்யாணம் பண்ணி சமரசமா வாழ்றது அதை விட பெரிய டாஸ்கா இருக்கு. இப்போ கல்யாணம் பண்றதே டாஸ்க்கு, அது கல்யாணம் பண்ணிட்டு இப்போ நம்ம நைன்டிஸ் கிட்ஸா சொல்ற மாதிரி மொரட்டு சிங்கிளா இருந்துட்டு போலாம், இருந்தாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே, நாளைக்கு ஆபத்து காலத்தில் யாராவது தேவைப்படுகிறது நம்மளுக்கு. அப்போ உங்களுக்கான இணை, சரியான இணை நீங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் பையனுக்கு சுக்கிரன் அப்படின்ற பிளானட் தாங்க ஒரு பெண்ணை இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட். பெண்ணுக்கு பெண்ணுடைய மனதை கவர வேண்டும் என்றால் அங்கு சந்திரன் தேவை. பெண்ணுக்கு உடனே இங்க செவ்வாயெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி விட்டீங்கன்னா அது ஏற்கனவே பெண்ணுனாலே கொஞ்சம் அப்படிதான். ஏன்னா அடுத்தவங்க பத்து நிமிஷம் செய்யற ஒரு பெண் அஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டு போயிடுவா இல்ல. அப்ப திரும்ப பெண்ணுக்கு வந்து செவ்வாய் ஆக்டிவேட் கண்டிப்பா செவ்வாய் லக்னத்துல செவ்வாயோ இல்ல ஏழுல செவ்வாயோ இல்ல வந்து பன்னெண்டுல செவ்வாயோ எட்டுல செவ்வாயா இருந்தா பெண்ணுக்கு மேபி டிலே Marriage ஆகும். இதுதான் ஒரு ரீசன். ஏன்னா அந்த தோஷம் இந்த தோஷம்ன்றுவாங்க. இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல காலியா இருந்ததுன்னா சீக்கிரம் டக்கு டக்குன்னு கல்யாணம் எல்லாம் ஆயிடுது. அது ஒண்ணும் பெரிய இல்ல, இயல்பாகவே அது அமைஞ்சு விடும் விதி. அப்படி இல்லாத பெண்களுக்கு மட்டும்தான் அப்ப என்ன ஆகுது, அந்த இடத்துல செவ்வாய் வெளுத்திருக்கிறது என்று அர்த்தம். உடனே அதை கோரமா காரணம் சொல்ல முடியாது. அவளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கா, மென்டலியும் பிசிக்கலியும் அவ ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணிட்டு வா சூப்பர்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். அப்ப அப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தால் என்ன பண்ண வேண்டுமானா மனதை ஒத்து அவங்க ஒரு விஷயத்தில் லயிச்சு கல்யாணத்திற்குள் அவர்கள் முன்னேற்றி வர வேண்டும் என்றால் பெண்ணுக்கு காட்டன் புடவை கட்டி உங்களுடைய ஜாதகத்தை சிகப்பு கலர் குங்குமத்துல நான்கு புறமும் வைத்து விட்டு டைமண்ட் கல்கண்ட பொடி பண்ணி அந்த ஜாதகத்தின் மேல் தூவி மூடி கண்டிப்பாக அம்பாள் பாதத்தில் வைத்து விட்டு பதினோரு முறை அடிப்பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்து விட்டு செய்து விட்டு வர திங்கட்கிழமை திங்கட்கிழமை அன்னைக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருமணம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தடையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாவதை கண்கூடாக உணர்வீர்கள். இதே மாதிரிதான் குழந்தை பிறக்க வேண்டும் என்றாலும் இதே மாதிரி வழிபாடு பண்ணுங்க. வடக்கு நோக்கி அமருங்கள். வடக்கு நோக்கி அமர்ந்து உங்களுடைய மனதை ஒருமுகமாக குவித்து வைத்து உங்களுடைய எண்ணங்களை அங்க இருக்கக்கூடிய கொடிமரத்தின் வாயிலாக அனுப்பிவிடும் போது உங்கள் எண்ணங்கள் தூய்மையானதாக இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு அது தேவைப்படுகிறது. நீங்கள் சரியான ஒரு இணையை தான் தயார் செய் சரியான இணையோடு தான் நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, அப்ப என்ன பண்ணணும்? பையனா இருந்தா பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிட்டு, அதனால தாங்க அந்த காலத்துல கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வர சொன்னாங்க. நம்ம இப்ப இருக்கிற மாடர்ன் ஃபீல்ட்ல எங்க கோவிலுக்கு போறது? நம்ம ஆர்டரே ஸ்விக்கி தான் வருது, கோ ஹோட்டலுக்கே போக மாட்டோம், நம்ம எங்க கோவிலுக்கு போறது இல்லையா? கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டி அங்க இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நீங்கள் நூற்றி எட்டு முறை சுற்றி விட்டு வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு மனதிற்கேற்ற ஒரு மகாலட்சுமி உங்களுக்கு வந்தே தீர்வாள். அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் காட்டன் புடவை கட்டி திரைசூடிய அம்பிகையிடம் கோவிலுக்கு போயிட்டு நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த வழிபாடை பண்ணி அடிப்பிரதட்சணமும் அடி மேல அடி வச்சு ஒரு பதினோரு தடவை நடந்து வரும்போது உங்களுடைய எண்ண அலங்களே எனக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், நல்லபடியா கணவன் அமையணும், அமைந்த கணவர் என் சொன்ன பேச்செல்லாம் கேட்கணும், ரொம்ப முக்கியம், இன்ட்டு போட்டு வச்சிடணும் இந்த இடத்துல, சரியா? அமைந்த கணவர் என் சொன்ன பேச்செல்லாம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்து விட்டு அந்த அம்பிகையிடம் நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் திங்கட்கிழமை திங்கட்கிழமை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வாரத்துக்குள் உங்களுடைய வேண்டுதல்கள் பழுத்தமாகி ஒரு மிகச்சிறந்த வரனை பிரபஞ்சம் உங்களுக்கு கண்ணை காட்டும். அப்படி காட்டக்கூடிய வரன் ஒருமித்த தம்பதிகளாக நீங்கள் இணைவதற்கான வாய்ப்புகளை உங்களுடைய ஜாதகம் உருவாக்கி கொடுக்கும். அப்ப கல்யாணம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பேரியர் எல்லாம் என்ன பண்ணிடலாம், இந்த மெத்தட்ல நீங்க வந்து முழுமையாக சரி செய்து கொள்ள முடியும். ஓகே, ஏன்னா எப்பயுமே இந்த பட்டு அப்படின்றதுக்கு ஆகர்ஷணம் ரொம்ப ஜாஸ்திங்க. அதனாலதான் நீங்க ஏன் இதை கட்ட சொல்றேன் அப்படின்னா, கோவில்கள்லயும் பாத்தீங்களா ஒன்னா கடவுள்களுக்கு ஒரிஜினல் பட்டு சாத்துவாங்க, இல்ல காட்டன் சாத்துவாங்க. இந்த நூலால் நெய்யக்கூடிய இந்த தன்மைக்கு இந்த நூல், அதனாலதான் தாலியே கட்டுறாங்கங்க நூல். அதனாலதான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க, உடனே மந்திரிச்சு ஒரு கையில ஒரு கயிறு கட்டி விடுறாங்க. ஏன்னா அந்த நூலுக்கு அந்த கயிற்றுக்கு நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களையும் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களையும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை நூறு விழுக்காடு உண்டு. அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆஹ் நூலால் செய்யப்பட்ட இந்த கயிறு, நூலால் செய்யப்பட்ட உடையெல்லாம் கடவுள்களுக்கு சாட்சி. அந்த கயிற்றை கையில் கட்டி நம்மளுக்கு ஒரு பாலமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு பாலமாக அது விளங்கும் என்று இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது ரொம்ப முடியல அப்படின்னா என்ன பண்ணுவோம், உடனே கோவிலுக்கு போவோம், சிவப்பு கலரு மஞ்சள் கலரு கை பச்சை கயிறுலாம் கட்டுவாங்க, அதை நம்மளும் கையில கட்டிக்குவோம். அது கட்டும் போது உடனே திருப்பதி போனாலும் சரி, பழனி போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, உடனே ஒரு கயிறு வாங்கிட்டு வந்துருவோம், கையில கட்டுவோம். நம்ம என்ன நினைப்போம், இந்த கயிறு நம்மளுக்குள் ஏதோ ஒரு பலத்தை கொண்டு வந்து கொடுக்கும். எதன் வழியாக கொடுக்கும்? அங்க இருக்கக்கூடிய கடவுளின் தன்மை இந்த கயிறு வைத்திருக்கிறது. அது நம்ம கையில கட்டும் போது நம்ம இடம் வந்து விட்டது. சோ ஏதோ ஒண்ணு உங்க கையில இருக்கும் போதுதான் உங்களுக்கான நம்பிக்கை பிறக்கிறது இல்லையா? அப்ப கண்டிப்பாக நீங்க காட்டன் புடவை கட்டி கொண்டு போகும்போது உங்களுக்கான வரன், உங்களுக்கான மனம் வாழன் உங்களை வந்து நோக்கி வந்தே தீர்வார். அதே மாதிரி நீங்க பட்டு, பட்டெல்லாம் சுக்கிரன், சுக்கிரன் என்றாலே பெண்கள் என்று அர்த்தம். ஒரு ஒரு ஆணுக்கு தேவைப்படுகிற விஷயமே சுக்கிரன் தான். ஒரு ஒரு பெண்ணால் ஒரு உங்க வீட்டுக்கு வந்து விளக்கேத்துற மகாலட்சுமியை வச்சுதாங்க உங்களுடைய தரம் நிர்மாணம் செய்யப்படும். ஏதாவது வள்ளுவர் சொல்வார், ஏறு போல் பிடிநடை நீங்கள் நடக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய இல்லத்தரசி சரியானவளாக இருக்க வேண்டும். அப்ப நீங்க அப்பதான் சிங்கம் மாதிரி நீங்க வெளில போய் நடக்க முடியும், இல்லாட்டி முடியுமா? அப்போ மிகச்சரியான ஒரு மகாலட்சுமி உங்களுக்கு சகல சௌபாகியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். நீங்க அவ பானை பிடிச்சவ பாக்கியஸ்தான் அப்ப அப்பதான் சொன்னாங்க நம்ம காலத்துல பழமொழி. பானை பிடிச்ச நேரம் பாரு அவன் பெரிய ஆள் ஆயிட்டான் அப்படிம்பாங்க. அப்ப எப்போ ஒரு பெண் உள்ளுக்குள் வந்து உங்களுக்கான உங்களுக்கே உங்களுக்குன்னு அவர் முழு மனதாட செய்து கொடுக்க ஆரம்பிக்கிறாளோ அந்த நொடியிலிருந்து உங்களுக்கான இயக்கம் ஆரம்பிக்கிறது. அப்போ மிக சரியான சுக்கிரனுடைய காரகத்தை பொருந்திய ஒரு தலைவி உங்களிடம் வரும்போது சகல சௌபாகியம் உங்களை நோக்கி வந்தடையும் என்பதற்காகத்தான் இந்த பட்டு அப்படின்ற உடையை உடுத்தி கொண்டு போக சொல்லி நம்மளுடைய முன்னோர்களும் சொன்னார்கள். நிறைய சாஸ்திர நூல்களும் அதைத்தான் சொல்லுது. அப்ப இருந்து ட்ரை பண்ணுங்க, உடனே போங்க. உடனே நான் பட்டு கடைக்கெல்லாம் ப்ரொமோட் பண்றேன்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, உடனே போய் பட்டு எடுத்து கட்டுங்க, போய் பார்த்துட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் ஆழ்வாரை விட்டுறாதீங்க. போய் சக்கரத்தாழ்வாரை சுத்தி வந்தீங்க நூத்தி எட்டு தடவை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது நடந்தே தீரும். ஜாதகத்தை ஒரு தடவை தான் வைக்கணுமா இல்ல ஒவ்வொரு தடவையும் வைக்கணுமா? அந்த மாதிரி நிறைய கேள்வியெல்லாம் ஒரு ஒரு தடவை வச்சாலே போதும். ஒரு தடவை வச்சுட்டு அம்மாட்ட அப்ளிகேஷன் கொடுத்துட்டா போதும். அம்மா அப்ளிகேஷன் வச்சுட்டேன், நான் ஒவ்வொரு தடவையும் வருவேன், நீ கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் உன்னை விட போறது இல்ல, அதனால ஃபர்ஸ்டே பாத்துக்க, உன்னால நான் திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெக்கமெண்டேஷனை போட்டு வந்துருங்க. ஓகே. அதே மாதிரி அப்பா நான் சுத்தோ சுத்துன்னு சுத்துறேன், அதனால உன்னை விட மாட்டேன், சிக்கன் புடிச்சுக்கிட்டேன், எப்படி வந்து நீ சக்கரத்தை வச்சு எல்லாத்தையும் சுத்தி வைக்கிறியோ அந்த மாதிரி ஏதாவது சுத்தி கித்தி விட்டு எனக்கு ஒரு ஆளை கூட்டு வந்து விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்கரத்தாழ்வாரை பிடித்தோமே ஆனால் மிகச்சரியான வரன் என்பது உங்களுக்கு வந்து சேரும். அப்ப திருமணம் என்கிற இடத்துல இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த ரெண்டு விடயங்களையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடியே தீரும். ஓகே, இப்ப திருமணம்லாம் நல்லா தாங்க நடந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வைபோகமா நடந்துச்சு. நாங்களும் டவுரி போட்டோம், இவங்களும் அதை போட்டாங்க, அது இது எல்லாம் முடிச்சு ஒரு வருஷம் நல்லா தான் போச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த சொல்லுவாங்களே ப்ராடக்ட்லாம் முதல் ஒரு வருஷம் நல்லா வேலை செய்யும், அதுக்கப்புறம் தான் வந்து மக்கர் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பிரச்சனையே வர ஆரம்பிச்சிருக்கு. வாழ்க்கையில பிரச்சனையாவே இருக்கு. எனக்கும் என்ற வீட்டுக்காரருக்கும் ஏதோ ஒண்ணு ஓடிட்டே இருக்கு, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஏதோ ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. நான் சொல்றதை அவ கேட்க மாட்டா, இல்ல அவ சொல்றதை நான் கேட்க மாட்டேன். என்னதான் பண்றதுன்னே தெரியல. ஏன்டா வீட்டுக்குள்ள போறோம்னு இருக்கு, இல்லை ஏன்டா இந்த ஆள் வருவான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய மனசுல என்ன அலைகள் ஓடிக்கொண்டே இருக்குதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வசி மந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஓம் க்ளீம் உங்க கணவருடைய பேரை சொல்லி வசி வசி, அதே மாதிரி உங்க ஒய்ஃபோட பேரை சொல்லி வசி வசி. உடனே இதை அடுத்தவங்க எல்லாம் வசீகரம் பண்ணீங்கன்னா சத்தியமா வேலை செய்யாது. நீங்க இங்கிருந்து வேற வேற ஏதாவது சொல்லி வசிப்படுத்துனீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட அது வேலை செய்யாது. ஏன்னா கடவுளுக்கு தெரியும்ல, பிரபஞ்சம் தெரியும்ல, யார் யாரோட புருஷன் யார் யாரோட பொண்டாட்டின்னு தெரியும். அப்ப கண்டிப்பா கரெக்டா சேர்த்து வச்சிருவாரு. அப்போ இந்த மாதிரியான முறைகளை மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவியாக சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கணவன் மனைவியாக சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அஹ் தம்பதி சமேதரா இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அம்பிகையும் போய் வழிபாடு செய்துவிட்டு வர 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 எந்த இடத்தில் பள்ளியறை பூஜை நடக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத உங்களுக்குள் வரக்கூடிய மனக்கசப்புகள் அந்த இடத்தில் நீங்கிவிடும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தம்பதி சமேதரா போய் பள்ளியறை பூஜை நடக்கக்கூடிய அந்த அம்பிகை சிவன் இருக்கக்கூடிய அந்த கோவில்ல போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள் எழக்கூடிய மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும். இனிமே வருவதாக இருந்தாலுமே ஆல்ரெடி நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த அக்கௌண்ட் டேலி ஆகி கண்டிப்பாக ஒருமித்த தம்பதிகளாகத்தான் நீங்கள் வாழ்வீர்கள். ஸோ வழிபாட்டின் மூலமாக வாழ்வில் மிக அழகாக சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக கையாள முடியும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க, சக்சஸ் கிடைக்கும்.